வந்து ரெஸ்ட் கொடுத்தாங்க. ஒரே இருந்து கால் கொஞ்சம் ஒழுங்கும் ப்ளீஸ். பாத்தீங்களா, தெரியும். அதனாலதான் இடையில நான் வந்துட்டு போறாங்க. ரைட், ரெண்டு பேருக்கு முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். சரி, அழகான ஜோடி, லவ் மேரேஜ் தானே? ஓவா அரேஞ்சா? அப்படி தெரியலையே. களவா லவ் பண்ணிட்டு போன்ல வீட்டுல அரேஞ்ச் பண்ணி கட்டுற மாதிரி தான் நான் தவறு வந்தது இல்லையா? உங்களோட சிரிப்புல அப்படிதான் சொல்லுது. இது அரேஞ்ச் பண்ணி பண்ற மாதிரி தெரியலையே. கனகாலத்து லவ் கை பண்ண மாதிரி இருக்கு. பொய் சொல்லக்கூடாது. கல்யாணம் தானே அது? உண்மை சொல்லுங்க, லவ் பண்ணி தான் கட்டுறீங்க? அரேஞ்ச் தானே? அரேஞ்ச் பண்ணி எவ்வளவு காலம்? எவ்வளவு காலம் அரேஞ்ச் பண்ணி சொல்லுங்க. விளங்கல? இல்ல, வருஷமா மாசமா எவ்வளவு காலம் அரேஞ்ச் பண்ணி? 4 வருஷமே. அப்ப 4 வருஷமா ரெண்டு பேரும் லவ் பண்ண இல்லையே, அதைத்தான் கேட்டான். சரியா? அரேஞ்ச் பண்ணது அடுத்த கட்டம். ஆனா 4 வருஷமா அந்த போன் லைன்ல நிக்கிறது, ஒரே கதைக்கிறது, ஸ்டிக்கர் அனுப்புறது, வீடியோ கால் வர்றதெல்லாம் செய்யலையே நீங்க ரெண்டு பேரும். அதுதான் லவ் மேரேஜ் தான். சரியா? எப்பயுமே மனசுக்கு பிடிச்சவங்க தான் நாங்கள் கல்யாணம் செய்வோம். அப்படித்தானேங்க? ரைட். அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். சரியா? அம்மா அப்பான்றது நாங்கள் செலக்ட் பண்ண முடியாது, எங்களுக்கு நாங்களா வாரது. ஆனா திருமணம் பண்றது அங்கால கிட்டத்தட்ட ஒரு 20 வயசுக்கு பிறகு அங்கால வாழ போற 60 வருஷம் கணவன் மனைவியோடு தான். என்ன? அதனால அது பொருத்தம் சரியா இருக்கணும். அப்ப நாங்கள் உங்களுடைய 10 பொருத்தங்களுக்கும் சரியா மனசார வாழ்த்துறோம். சரியா? எப்பயும் மகிழ்ச்சியா, மன மகிழ்ச்சியோட, குதூகலமா நிறைய உறவுகளோட வாழ வேண்டும். 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துறோம். சரியா? 16 செல்வங்கள்னு சொன்னால் ஒரு 8 பிள்ளைகளாவது வரும். மிச்சம் 8 தான் கிடைக்கும் மனுஷனுக்கு. அவ்வளோ கிடைச்சது லைஃப்ல. ஏன்னா சரி, என்ன கூட பிள்ளைகள் குறைஞ்சு போச்சா? நாங்களே 10க்கு பிளான் பண்ணாங்க, நீங்க எட்டுன்றீங்க அப்படியே. சரி, எங்க அம்மம்மா கூட்டத்து மாதிரி பாருங்க, கண்டிப்பா இருக்கு. 10-15 பிள்ளைகள் இருக்கு. இப்ப நேரம் இல்லை ஒருத்தருக்கு பிள்ளை வளர்க்குறதுக்கா. சரி, வாழ்த்துக்கள். முதல்ல பொக்கே கொடுத்துருவோம். சரி, ஒரு அழகான பூங்கொத்து அது வேணுங்க. ரைட். இப்ப அண்ணா வந்து அக்காக்கு இன்னும் முட்டுக்கால இருந்து ப்ரொபோஸ் பண்ணலையா? அக்கா கவலைப்பட்டாங்க. எனக்கு நேற்று சொன்னவா, தம்பி நாளைக்கு நீ வருவியல்லோ, வந்தா இந்த சம்பவத்தை சொல்லுவேன் இல்லையா? ஓமா இல்லையா? இப்ப அவர் உங்களுக்கு பூ கொடுக்க வேணாமா? வேணாமா? வேணுமா வேணாமா சொல்லுங்க. அவர் இப்ப I love you தங்கமே என்று சொல்லி கொடுக்க போறேன். பப்ளிக்கன்னா என்ன? நீங்க பூத்தா கொடுக்க போறீங்க? கல்யாணம் தாலி கட்டியாச்சு, நீங்க என்ன கொடுத்துருங்க. ரைட். கமலா கஷ்டப்படுவா. ஏதாவது சொல்லி கொடுக்கணும், ஏதாவது ஒரு வாக்குறுதி அவங்களுக்கு வழங்கி இந்த பொக்கே கொடுக்கணும்.
ஒரு கையெட்டுவோமா? வா, சூப்பர். சரியா? அதாவது எந்த பெண்ணினுடைய காலில் ஒருத்தன் முட்டி போட்டு விழுகிறானோ அவன் வாழ்நாளில் எங்கேயும் விழ மாட்டான். உண்மையான சம்பவம், கல்யாணம் தான் தெரியும். சரி, ஓகே, வாழ்த்துக்கள். இந்த பூ அழகா இருக்கு இல்லையா? அதுல நிறைய பூக்கள் இருக்கு. அதுல ஒரு பூ அண்ணா, ஒரு பூ அக்கான்னு வைப்போம். அக்கா வந்துட்டு சிவத்த பூ என்ன சிவப்பு கலர் சாதம் காட்டிக்கிறீங்க. அண்ணா வந்துட்டு வெள்ளை பூன்னு வைப்போம். அந்த மஞ்சள் பூ, மஞ்சள் பூ நல்லா இருக்கு, சூப்பர். மிச்ச பூ வேற. ஐயோ, யாரு சொல்றது அப்படியா? சரி, அதுல அம்மா, அப்பா, சித்தப்பா, பெரியப்பா எல்லாரும் இருக்கணும். இந்த பூங்கொத்து எப்படி அழகா இருக்குன்னா நிறைய சேர்றதெல்லாம் அழகா இருக்கு. அதே மாதிரி உறவுகள் நிறைய சேர வேணும் வாழ்க்கையில். அதான் திருமணம் என்ன. அப்ப இரண்டு குடும்பம் இல்லை, இரண்டு ஊர் சேருது, இரண்டு நாடு சேருது, அந்த மாதிரி நிறைய சேருது இல்ல? ரைட். அப்ப நிறைய உறவுகள் எப்பயும் வாழ்க்கையில சேரட்டும். அடுத்தது உங்களை தேடி லட்சுமி வந்திருக்கா. லட்சுமி தெரியுமாவா? யார் லட்சுமி? இவாதான் லட்சுமி. லட்சுமி என்ன? அவ வந்து செல்வங்கள், செல்வத்தை கொடுக்கக்கூடியவா. கல்வியா, செல்வமா, வீரமான்னு படிச்சிருப்போம் சின்ன வயதுல. அதுல கல்யாணத்துல ரொம்ப முக்கியமானது செல்வம். அதான் மொய் எழுதுறோம் என்ன, செல்வம் சேரட்டும். ரைட். அப்ப அவாவும் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொய் கொண்டு வந்திருக்காண்டே. யாரு கொண்டு வந்தது? லக்ஷ்மியே கொண்டு வந்திருக்கா மொய்யனை. மஞ்சள் பையில கொடுக்கறது போல மஞ்சள் தாளிலே கொண்டு வந்திருக்கா. எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுல எவ்வளவு காசு இருக்கு முதல்ல? என்ன வேண்டாம், ஒரு குத்து மதிப்பா. சரி, 1 லட்சம் தான். சரி, அதுல 1 லட்சம் ரூபாய் இருக்கு. அதே மாதிரி லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு. யாரு இந்த மாதிரி உங்களை மனசார வாழ்த்து சொன்னாங்கன்னு சொன்னா நாங்க இந்த ஃப்ரேமையும் கொடுத்துட்டு போயிடுவோம். இந்த திருமணத்துல இல்லைன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறாங்க, ரொம்ப மிஸ் பண்றாங்க தருணத்தை. உங்களுக்கு ஒரு வாழ்த்து பாட்டெல்லாம் பாட சொன்னோம், அதுவும் இருக்கு, அதை பாடுவோம். அதுக்கு முதல்ல யாரு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்களும் பறந்துருவோம். பிள்ளைங்க இல்லை, என்ன எக்ஸாம் நடக்குதுங்க, சொல்லி கொடுக்கறது எல்லாரும். பிள்ளைங்க இல்லை, யாரு இது கூட பழக்கம் சொல்லி கொடுக்குறது? யாரு கொடுத்தது? மாமாவா? எந்த மாமா? சின்ன மாமாவா, பெரிய மாமாவா, குட்டி மாமாவா, ஆச மாமாவா? இல்ல, அவர் இல்ல. கொடுத்தது ஒரு பொடியன். ஆமா, கனடா. இல்லையா? நான் குழப்பம் இல்லை, கனடால இருந்து வந்த பொடியன் தான் உங்களுக்கு எல்லாம் கொடுத்தது. அவருடைய பேரு கூட ஜேல ஸ்டார்ட் பண்ணும். J J J. யாரு? என்ன? ஜீவன் மாமா. கனடாவா? ஜீவன் மாமா இல்ல, அவர் மாமாவே வராது உங்களுக்கு முறை, அண்ணா முறை தான் வருது. ஆமா சரி, ஜனார்த்தன் அண்ணா தான் உங்களுக்கு இவ்வளவு பரிசம் கொடுத்தது. தெரியுமா? தெரியாது. அந்த அவர் தான் ஜனார்த்தன்.
அவரில் அவங்கள்ட்ட கிஃப்ட்லாம் கொடுத்தது. உங்கள்ட்ட என்ன கேட்டான்? யாரு கிஃப்ட் கொடுத்தனா கேட்டான். கொடுத்தது யாரு? அவர் தானே கொடுத்தாரு. ஆனா கொடுக்க சொன்னாங்கல்லாம் வேறு, கொடுத்தது அவரு, கொடுக்க சொன்னாங்க வேறு. இந்த பிரேம கொடுத்துருக்கு. சரியா? பிரான்ஸ்ல இருந்து அங்க சொல்லுங்க, பிரான்ஸ்ல இருந்து தைமா கொடுத்தாங்க. தைமா, ஆமா, அத்தையும் மாமாவும் தைமா. அதை கொடுத்துருங்க, பிரேம கொடுத்துருங்க. ரொம்ப குழப்பக்கூடாது சரியா? ஏற்கனவே குழம்பி இருப்பாங்க. நாங்க எங்களுக்கு அதான் வேலை. வாங்கி பாருங்க.
மாமா.
கோலின் மாமா மறந்தாயே மறந்தாயே. சரி, அப்ப கோலின் மாமா தான் நீங்க இல்லைன்னு மிஸ் பண்றேன். இந்த கல்யாணத்துக்கு வர முடியலையா, தாங்க வேற யோசிச்சதான், ஆனா சூழ்நிலை காரணமாக வர முடியல. எங்கள்ட சார்பாக பரிசலை கொண்டு கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பி விடணும். அதுவும் இதை நீங்க திருப்பி அங்க கொண்டு போகணுமா, அதனாலதான் ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்காங்க, உடையாத மாதிரி. சரியா? ரைட். அப்ப அதுல வந்து ஒரு வாழ்த்து போடப்பட்டிருக்கேன், காட்டுங்க பாப்போம். சரி, அப்ப கஜித் அண்ட் ரஜிகா என்ன, கையோடு கை சேர்த்து இணைந்த இதயங்கள் பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துகிறேன், இனிய திருமண நல் வாழ்த்துக்கள் என்று போட்டு விஷ்பை ஹொலின் அண்ட் ஆஷா அத்தையும் மாமா இரண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அழகான ஒயில் பெயிண்ட் கொடுத்துருக்கிறாங்க. நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? எவ்வளவு பிடிச்சிருக்கு? நிறைய பிடிச்சிருக்கா? மிஸ் பண்ணலையா அவன் வரலன்னு சொல்லி மிஸ் பண்றீங்களா? அப்ப அங்க போயிட்டு இருக்கா கல்யாணம் செய்வோம். ஓ ஐயோ நாடே, இன்னைக்கே பட்ட பாடுறான், காலம்பர 2 மணிக்கு ஒழுத்து மேக்க போட்டு. அப்படித்தானே, அப்படித்தான் நடக்கும் எல்லா இடத்துலையும். சரியா? ரைட். ஆனா மெமரிஸ் தானே, இந்த போட்டோ வீடியோ எல்லாம் பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கும். எப்பயும் இந்த மகிழ்ச்சி நீடிக்கட்டும். சரியா? வாழ்த்துற மனசார. அத்தை மாமாக்கு என்ன சொல்ல போறீங்க?
என்ன சரியா மிஸ் பண்றேன் இந்த வெட்டிங்குக்கு இல்லை.
வேற?
நன்றி இந்த கிஃப்ட்டுக்கு.
சரி, வாழ்த்துக்கள். நாங்கள் ஒரு வாழ்த்து பாட்டு இருக்கு, அதை பாடிட்டு போயிடுறோம். சரியா? எப்பயும் இதே மகிழ்ச்சியோட புன்னகையோட பல்லாண்டு காலமால வாழ்த்துறோம். சரி, அழகான ஜோடி, அன்பால் இணைந்திருங்கோ. சண்டை போட்டாலும் வீட்டுக்குள்ள மட்டும் சண்டை போட்டுட்டு மண்டை வெளியே விடாத, ரகசியமா போன எல்லாத்தையும் வாழ்த்தரும். வாழ்த்துக்கள். வாழ்க வல்லாண்டு. ரைட்.